ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
தார பண்ணின ஸ்தோத்திரம். ராமன் அண்ணா வெய்யணுங்கிறதுக்காக வந்தாளாம். வைய வந்த வாயாலே வாழ்த்தி போனாள்னு சொல்லுவார்கள். அவ யாரையும் வெய்யணும்னு வந்தா இப்படிதான் சூர்பனக்கு வந்தா நன்னா வெய்யணும்னு. கடைசியா தருணோ ரூப சம்பன்னோ சுகுமாரோ மகாபலோ புண்டரீக விசாலாட்சோ சீரகிருஷ்ணாஜனாம்பரோ நன்னா ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போனான். மந்தோதரி வந்தா நன்னா வெய்யணும் ராமனே. வச்சமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனா ஸ்ரீவத்சபக்ஷா நித்யஸ்ரீ அஜய்யா அவன் நன்னா ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போனான். இந்த தார வந்தா நன்னா வெய்யிட்டு போனோம்னு அவ அழகா ஸ்தோத்திரம் பண்ணா பகவானை பத்தி. பகவான் உத்தம அப்பிரமேயச்ச துராசதச்ச ஜிதேந்திரியச்ச உத்தம தார்மிகச்ச விசக்ஷணச்ச க்ஷிதிக்ஷமாவான் அன்னா ஸ்தோத்திரம் பண்ணான். கேட்டார் கடைசியில வால்மீகி, இவ எல்லாரும் வெய்யணும் வெய்யணும்னு வந்துட்டு எதுக்கு இப்படி ஸ்தோத்திரம் பண்ணிட்டு போறான்னா, ஒரு நாள் முகத்திலே விழித்தாரை வடிவழகு படுத்தும் பாடு. ஒரு நாள் ராமன் முகத்துல தேவிச்சுட்டா படுற பாடு இதுன்னார். எங்க வையறது? நானு எதையோ ஒன்ன பண்ண வந்தா எதையோ பண்ணிட்டு போறோமோ இல்லையா ராமனிடத்திலே. அப்ப சொன்ன தாரை துவம் அக்ஷய கீர்த்திச்ச, அள்ள அள்ள குறையாத கீர்த்தியாம் ராமனுக்கு. அவனுக்கு கீர்த்திய கொடுப்பவள் இங்கே சொல்லப்படுற கீர்த்தி. அந்த கீர்த்தியான ஸ்ரீதேவி நாச்சியார் ஆதார அக்னியோடே சிசிரோபசாரம் பண்ணுகிற வாயுவோடே ஓரொரு பத்மமாக அமர்ந்தமர்ந்து என் ஹிருதய கமலமாகிற பன்னிரெண்டாவது பத்மத்துக்கு வந்து அனுகிரகத்தை புரியட்டும் என்று பிரார்த்திக்கிறது இந்த ஸ்லோகத்தினுடைய அபிப்பிராயம். ஆக யோக பத்மங்களிலே மந்தமாருத்தம் வீச பெரிய பிராட்டியார் சஞ்சரிக்கிறாள். தன்னுடைய ஆத்ம காந்தியாலே நமக்கும் நல்லதை விளைவிக்கிறாள். உபைதுமாம் தேவ சகா கீர்த்திச்ச மணிநாதா கிரந்தி கிரணான் லோகே கிரதீச்ச உத்தராம் கிரதீச்ச உத்தரோத்தராம் வாயுனா தேவமித்ரேண மணினா ஆதாரமன்கினா. ஆதாரமன்கியோட சேர்த்து அடுத்தடுத்த பத்மத்துல மாறி மாறி போறியே, அப்படி வந்து என்ன ரட்சிக்க கடவாய். பிராதுர்பூதோஸ்மி ராஷ்டிரேஸ்மின், இந்த ராஷ்டிரம்ங்கிறது தேசோயம் சர்வகாம துக், எல்லா சாதனத்தையும் பண்ணி பிராட்டி அடையிற பூமியா. இங்க ராஷ்டிரம்னு ஒரு ஸ்லோகம் சொல்லியிருக்கா, சொல்லத்துல சொல்லியிருக்கு. நம்ம பாரத தேசத்தை தான் சொல்லியிருக்கோம் தெரியல. ராஷ்டிரம்னா நாம தானே ராஷ்டிரபதி ராஷ்டிரபதினு வச்சிருக்கோம். ராஷ்டிரம் நம்ம இடத்துலதான், ராஷ்டிரபதி நம்ம இடத்துலதான். இங்க இருக்கிறது ராஷ்டிரபதியும் இருக்கா, ராஷ்டிரபதிக்கு ஈஸ்வரியும் இருக்கா. ரெண்டு பேர் இருக்கிறது நம்ம இடத்துல மட்டும்தான். ஆக அந்த ராஷ்டிரம்ங்கிறது தேசம், பாரத தேசம் இருக்கே. இங்க பாரத தேசம்னு அர்த்தம் இல்ல, சாதன பூமின்னு வச்சிருக்கா, அவ்வளவுதான். அவ தேசத்து ஹிமாச்சலத்துல இருந்து கன்னியாகுமரி வரைக்கும் இங்க யாரும் சொல்லல. இப்போ ஏதோ சாதன பூமி, அந்த பூமியில நான் பிறந்திருக்கேன். ஆத்மின் ராஷ்டிரே பிராதுர்பூதோஸ்மி, நான் வந்து பிறந்திருக்கேன். நீ எனக்கு என்ன கொடுக்கணும் தெரியுமா? கீர்த்திம் ரித்திஹி ததாதுமே. ரித்திஹி பெரிய யசஸ் கீர்த்தி படைத்தவளான தேவரீர் எனக்கு கீர்த்திய கொடு. அர்த்தம் என்ன? திரும்ப திரும்ப கீர்த்தி படைத்தவளே கீர்த்தி படைத்தவளே சொல்லிட்டா என்ன அர்த்தம்னா, நீயே வச்சிருக்கியே எனக்கும் கொடுக்கப்படாதான்னு அர்த்தம். நீயே வச்சிருந்தியானா? ஆண்டாள் பாசனம் பண்ணா, அம்பரமே தண்ணீரே சோரே அரம் செய்யும் எம்பெருமான் நந்தகோபாலா, பத்திரதானமா பண்ணிருக்கிறே, தீர்த்ததானமா பண்ணிருக்கிறே, அன்னதானமா பண்ணிருக்கிறேன்னா எனக்கும் கொஞ்சம் கொடுக்கப்படாதா? நீரே வச்சுட்டு இருந்தா எனக்கு கிடைக்க வேண்டாமா? அதுதான் இங்க பிரார்த்திக்கிறோம். கீர்த்திம் ரித்திர் ததாதுமே, ரித்தி படைத்தவளான தேவரீர் எனக்கு அவசியம் அந்த கீர்த்தியை கொடுத்தருள வேணும் என்று பிரார்த்திக்கிறோம் நாமும். அது பிராட்டிக்கு இருக்கிற தனிச்சிறப்பு ரித்திஹி வெக்கதா தெரிவிக்கிறார். ஸ்வரூபத்தாலே அவனுக்கு நிகர் அவனை விட உயர்ந்தவள், சுவாவத்தாலே அவனுக்கு நிகர் அவனை விட உயர்ந்தவள், ரூபத்தாலே அவனுக்கு நிகர் அவனை விட உயர்ந்தவள், எந்த விஷயத்தாலையும் அவனுக்கு நிகராகவும் இருக்கிறாள், அவனை காட்டிலும் உயர்ந்தவளாகவும் இருக்கிறாள். அதனால ரித்திகி ததாதுமே, எனக்கு கொடுன்னு பிரார்த்தித்தது. ஆ இஷ்ட பிராப்தி, வேண்டியதை கொடுன்னு கேட்டது கீழ் ஸ்லோகம் ஏழாவது ஸ்லோகம். இனிமே அடுத்தது அனிஷ்ட நிவிருத்தி, வேண்டாததை தொலைன்னு கேட்கறது எட்டாவது ஸ்லோகம். க்ஷுத்பிபாசாம் அலாம் ஜேஷ்டாம் அலக்ஷ்மியும் நாசயாம்யகம் அபூதி அசமிருத்திஞ்ச சர்வான் நிர்ணுத மே கிருஹாத். மே கிருஹாத் என்னுடைய வீட்டிலிருந்து சர்வான் நிர்ணுத எல்லாத்தையும் வெளியே சுடுக்கும். எத்த வெளியேற்றணும்னா தங்கண்ணா சுவாமினி உறவுக்காரால் எல்லாரையும் வெளியில அனுப்பிச்சுட்டா தேவையில்லை. கீர்த்தி மிருத்தியம் தலாதுமே எப்படியானு வெளியேற்றணும்னா இது அப்படி அபிப்பிராயம் இல்லை. எதை வெளியேற்றணும்னு சொல்றான்னா அபூதிம் அசமிருத்திம் ச சர்வான் நிர்ணுத மே கிருஹாத். அபூதிய வெளியேற்றுரு, அசமிருத்திய வெளியேற்றுரு. சமிருத்தி இல்லாத தாரித்திரம் இருக்கே அத்தையும் வெளியேற்றுரு. ஒன்ன பத்தின ஆத்ம ஞானம் இல்லாத இருக்கேன் அத்தையும் வெளியேற்றிரு. இவர்கள் எல்லாரையும் வெளியே தள்ளணும். மேல எதை பிரார்த்திக்கிறாள்னா சுத்து பிபாசாம் மலாம் ஜேஷ்டாம் அலக்ஷ்மியும் நாச்சயாம்யகம். சுத்து எனக்கு இருக்கிற பசி, பிபாசா தாகம், மலாம் அழுக்குகள், ஜேஷ்டாம் சேட்டை மூதேவி, அலக்ஷ்மி லக்ஷ்மிக்கு எதிரான தாரித்ரியம், நாச்சயாம்யகம். இதெல்லாத்தையும் எனக்கு நீ போக்கி கொடுக்க வேணும்னு பிரார்த்திக்கிறோம். அதுல முதல்ல கேட்டது க்ஷுத்து. இந்த க்ஷுத்து தான் ரொம்ப பாடு. பசி வந்தால் பத்தும் பறந்து போம்னு சொல்றோம் இல்லையோ, இந்த பசி வந்து உடனே தாங்காதுன்னா முதல்ல நாச்சியார் இடத்துல பசிய போக்குன்னு கேட்டுப்போம். பசிய போக்குறது தான் அழகா உதாரித்து காட்டினார். தைத்திரியம் சொல்றது க்ஷுத்து கலுவை மனுஷத்திய பிராத்ருவ்யா, பெரிய விரோதி மனுஷனுக்கு க்ஷுத்துங்கிற பசி தான். அது மட்டும் இல்லாத இருக்கட்டும், எல்லாரும் நாம என்ன சொல்லிட்டே இருக்கோம், இல்ல இந்த ஒரு சாண் வயிற்றுக்காக படுற பாடுன்னா சாமி பகுகிருத வேஷம் எதுக்குன்னா உதர நிமித்தம் பகுகிருத வேஷம். இந்த உதரம் வயிற்று பாட்டுக்காக இவன் படுற பாடு இருக்கே. தேசியம் ரொம்ப அழகா தெரிவித்தார். தனஞ்சய பிரதம தனன் தந்தனம், இந்த தனத்தை பத்தி சுவாமி அழகா தெரிவிக்கிறார். ஆறு தனத்தை எல்லாரும் நாம பிரார்த்திச்சுட்டு போறோம். எந்த தனத்தின் இடத்துல நாம போகப்படாது, எந்த தனத்தின் இடத்துல போகணும். ரெண்டு வைராகிய பஞ்சனத்துல தெரிவிக்கிறார் சுவாமி. தனஞ்சய விவர்தனம் தனமுதூட கோவர்தனம். தனமுதூட கோவர்தனத்தை தூக்கினானே பகவான், அந்த தனத்தை பிடிச்சுக்கோ. தனஞ்சய விவர்தனம், இந்த தனஞ்சயங்கிற அர்ஜுனனுக்கு ஒளிபெறச் செய்தானே பகவான், அந்த தனத்தை பிடிச்சுக்கோ. பின்ன எதை பேக்காத போய் பிடிச்சுக்க கூடாதுன்னு தெரிவித்தார். பிரபு நிஷேவன ஆபாதனாத் சரீர பதனாவதி. இந்த சரீரம் கீழே விழற வரைக்கும் பிரபுக்களுடைய காலை தடவிண்டே இருக்கிறது சொல்றது பாரு. எது இந்த உள்ள இருக்கிற ஒரு ஜாடராகினின்னு ஒண்ணு இருக்கே, அதுக்கு கொஞ்சம் போட வேண்டியிருக்கே, அதுதானே இத்தனை பாடுவனை படுத்துறது, அதுங்கிட்ட மட்டும் போகவே போகாது. ஆ சரீர பதனாவதி பிரபு நிஷேவன ஆபாதனாது. மேல சுவாமி தெரிவித்தார். அபிந்தன தனஞ்சயன் தனன் தந்தனம். அபிந்தனம் அபிந்தனம்னா அப்பு தீர்த்தம், இந்த தீர்த்தத்தை கொட்டிகிட்டே இருக்கணும், அக்னியை போட்டுட்டே இருக்கணும். இந்த ஜாட்டராக்னி உள்ளுக்குள்ள தளிகை பண்ணிட்டே இருக்கணும். நம்ம வெளியில தளிகை பண்றதெல்லாம் ஒண்ணும் பெரிய விஷயம் இல்லை. இப்போ இவன் ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் பண்ணிட்டு பெருமாள் திருவாராதனம் காட்டிட்டு உள்ள போட்டுக்கிறோம்னா உள்ள போய் அதை அதை விட பெரிய தளிகை பண்றதான். இந்த ஜாட்டராக்னியும் உள்ள ஒண்ணு உட்காந்து அது பண்றது, தீர்த்தத்தை வாங்கிக்கிறது, ஜலமும் குத்துறோம். இந்த ஜாட்டராக்னிக்கு இருக்கிற பெருமை என்ன தெரியுமா? ஜலத்தை குத்த குத்த அக்னி நல்லா வளர்றதுன்னா இது என்ன ஆச்சரியம். ஜலம் மேல பட்டதுன்னா அக்னி அணைஞ்சு போடுன்னு கேள்விப்பட்டிருக்கோம். அது வெளியில இருக்கிற அக்னி. இங்க உள்ள ஒரு அக்னி இருக்கு. எதுக்கு நாம தீர்த்தம் குத்திட்டே இருக்கோம் தெரியுமா? நிறைய அன்னத்தை போட்டிருக்கோம், அதுல ஜலத்தை குத்துறோம். இந்த அக்னி அந்த ஜலத்தையே இந்தனமாக விறகா வாங்கிக்கிறதான். வாங்கிட்டு வாங்கிட்டு நல்லா தளிகை பண்ணி தளிகை பண்ணி போராது போராது கொட்டு கொட்டு இந்த மேல இன்னும் போடு போடுன்னு தானே சொல்லிட்டு இல்லையா ஆழ்வார். இதைத்தான் தூரா குழி தூர்த்து என நாள் அகன் இருப்பன்னார். இப்படி ஒரு தனம் இருக்கே உள்ளுக்குள்ள உனக்கு அக்னி. அபிந்தன தனஞ்சய விவர்தனம். அந்த தனம் தனம் தந்தனம், அது வெறும் வியர்த்தமான தனம், அது நடத்துல போகவே போகாது. பின் எங்க போகணும்னா தனஞ்சய விவர்தனம் தனமுடூத கோவர்தனம். கோவர்தன மலையை தூக்கினதான் தனம். இந்த ஸ்லோகத்துல பதினோரு தரம் தனம் தனம்னு வரும். எதுக்கு இத்தனை தூரம் சொன்னார்னா, ஒருத்தன் வந்து இவருக்கு தனம் கொடுக்கிறேன்னு தப்பி தவறி சொல்லிவிட்டான். அதுல வந்த வம்பு தான் இது இத்தனையும். இவன் தனத்தை கொடுக்குறேன்னு சொன்னானா அவன் பேர்ல கோபம் வந்த உடனே நீ எதை கொடுக்குறேன்னு சொன்னாயின்னு கேட்டார். தனம் கொடுக்குறேன்னா அதை வச்சுட்டே ஸ்லோகத்தையே முடிச்சுட்டார். பதினோரு தடவை சொல்லி தனம் தனம் இந்த தனமா என்னிடத்தை திருப்பி செய்ய போகிறாய், எதனுக்கு தனம்? தனஞ்சய சந்தன பூஷணம் தனம். தனஞ்சய நான் அர்ஜுனுடைய தேர்தட்டனுடைய தனம் எனக்கு பூஷணமே தவிர நீ கொடுக்கும் தனம் எனக்கு தனம் ஆகாது. ஆக இங்க சொல்லிக்கிறது பார்த்தோம்னா சுத்து பசிங்கிறது பெரிய கட்டம். அந்த பசி இருக்கிறதுனால தானே இந்த பிரபுக்களுடைய காலை போய் நாம கழுவி விட்டு கொண்டு சேவை பண்றோம். வேண்டாமே, அந்த பசியே பெரிய பிராட்டியார் ஒழிச்சுட்டாள்னா நாம எதற்காக மத்துரத்தனை பத்தி பேச போறோம்? சுத்து. அடுத்து சொன்னார் பிபாசா. பிபாசான்னா தாகம். சுத்து போயிடுறதுன்னா பசி போடுறது, பிபாசா போறதுன்னா தாகம் போறது. தாகம் போறதுன்னா என்ன அர்த்தம்னா வெறும் தீர்த்த தாகம் போறதுன்னு மட்டும் அர்த்தம் இல்லை. உலகத்துல எந்த விஷயத்தை அனுபவிக்கிறத பத்தின தாகமும் போயிடணும்னு அர்த்தம். ஆக தாகம் எல்லாத்தையும் ஒழிச்சுடணும். பசியை ஒழிக்க வேணும், தாகத்தையும் ஒழிக்க வேணும். சுட்பிபாசாம் மலாம் தோஷமே வடிவெடுத்தவளை மலாம் ஜேஷ்டாம். மலாம் தனியா என் தோஷங்களை போக்குன்னு ஒரு அர்த்தம் இல்ல, மலாம் ஜேஷ்டாம் தோஷம் படைத்தவளான சேட்டையை போக்குன்னு மற்றொரு அர்த்தம். ஆக மலாம் ஜேஷ்டாம் ஜேஷ்டாம் குணமெல்லாம் வடிவெடுத்த உனக்கு நேர் எதிராக சேட்டையாக இருக்கிறாளே மூதேவி, அந்த மூதேவியும் தொலைச்சுடு. மூதேவியை பார்க்கணும்னா பார்க்கலாம். ஸ்ரீதேவி நாச்சியார் வடக்கு வாசல்ல தானு ஆஸ்தானம் இருக்கு இல்லையோ ஸ்ரீரங்கத்திலே, அந்த ஸ்ரீரங்கத்துல தாயாரை சேவிச்சுட்டு வெளில வரும். இப்படி வச்சுக்கோ, தாயாரை சேவிக்கிறதுக்காக உள்ள போறோம் இல்லையோ, அப்போ ஒரு சின்ன தங்க பத்மம் வச்சிருக்காளே விழுந்து சேவிக்கிறதுக்காக. அந்த பத்மத்துக்கு வலது பக்கத்துல ஒரு தூண் இருக்கு. ஆற நீங்க ஸ்ரீரங்கத்துக்கு உள்ளூர்காரா பார்த்தா தெரியும். தாயாரை சேவிப்பா, பிரதட்சணமா வருவா, விமானம் கோபுரத்தை சேவிச்சுப்பா. வெளியில வந்தா மரம் அந்த இடத்துல இருக்கு, தாயாரை மறைச்சு வச்சிருந்த மரம் கலாப காலத்துல மரம் இருக்கு, அந்த மரத்தையும் சேவிச்சுப்பா. வெளியில வரச்சே வேகமா வந்தவா கடைசி தூண் வரைக்கும் தாண்டிட்டு இப்படி வெளியே வந்து கோபுர வாசல்ல வரமாட்டான். மூணு தூண் தாண்டுவா, ஒரு தூணுக்கு இப்படி உள்ள போவா, மறுபடியும் நாலாவது தூண்ல வெளியில வந்து வந்துருவா. என்ன சுவாமி இந்த ஒரு தூண் மட்டும் என்ன பண்ணிட்டுன்னா அந்த தூண்ல ஜேஷ்டனுடைய விக்கிரகம் இருக்கு.
அதை மட்டும் ஒத்துன்னு சுத்த மாட்டான். ஆக சேட்டதன் மடியகத்து செல்வம் பார்த்து இருக்கின்றீரே வேணுமா? பிபாசாம் அலாம் ஜேஷ்டாம் அலக்ஷ்மியும் நாச்சயாம்யகம், இதெல்லாத்தையும் எனக்கு முடித்து விடுவாய். அபூதிம் அசமிருத்திஞ்ச, அபூதி தேக சம்பந்தியான மாடு மனை மக்கள் சுற்றம் வீடு இதெல்லாம் செல்வங்கள் இல்லாம போகாமல் எல்லாத்தையும் ஏற்படுத்துவாய். அசமிருத்திஞ்ச நிலையான செல்வம் மட்டுமில்ல, நிலையற்றது நிலையான செல்வம் எல்லாத்தையும் கொடுப்பாய். அபூதின்னு சொன்னதாலே நிலையற்ற செல்வம், அசமிருத்தின்னு சொன்னதாலே நிலையான செல்வம், இந்த ரெண்டும் என்னிடத்துல இல்லாமல் போகாமல் ஆக்குவாய். ஆக பூதி அபூதி இல்லாமை, சமிருத்தி அசமிருத்தி இல்லாமை, நாச்சய இல்லாமையை ஒழித்து விடு. அபூதிம் அசமிருத்தி.
நாளுக்கு நாள் என்னை ஊக்குவித்து மேலும் மேலும் இறைப்பணியில் ஈடுபட வைக்கும் எல்லா சந்தாதாரர்களுக்கும் பார்வையாளருக்கும் என் சிறந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் உங்களுக்கு உங்களுக்காக தினமும் இறை பணியில் பாடுபடும் muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலா கரோகரா, கச்சிம்ப சன்மான் கரோகரா.